பொதுவாக நூற்றில் ஒரு ஐம்பது விழுக்காடு பெண்களுக்கு இந்த thyroid பிரச்சனை வந்து வருது. இது எதனால் வருதுன்னு தெரியுமா? அது தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். அப்போ தான் இதனுடைய உண்மையான விஷயம் உங்களுக்கு வந்து புரியும். ஃபஸ்ட்டு இந்த தைராய்டுனா என்னென்னு பார்க்கலாம். இந்த thyroid சுரப்பி வந்து எங்கே இருக்குன்னா நம்ம உடம்புல ஒரு முக்கியமான உறுப்பாக இருக்குது. அது மட்டும் இல்லாமல் இந்த thyroid சுரப்பியை எது வந்து கண்ட்ரோல் பண்ணுதுன்னு பார்த்தீங்கன்னா நம்ம மூளையில் இருக்கக்கூடிய ஒரு சுரப்பி தான். அந்த சுரப்பிக்கு பேர் தான் என்ன பேருன்னு பார்த்தீங்கன்னா பிட்யூட்ரி சுரப்பி. இந்த பிட்யூட்ரி சுரப்பிக்கு இன்னொரு பேர் தான் பார்த்தீங்கன்னா மாஸ்டர் கிளாண்டுன்னு சொல்கிறாங்க. எதனால் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம உடம்புல இருக்கக்கூடிய எல்லா சுரப்பிகளுமே வந்து இந்த மூளையில் இருக்கக்கூடிய அந்த பிட்யூட்ரி சுரப்பி தான் என்ன பண்ணுதுன்னா கண்ட்ரோல் பண்ணுது. இந்த பிட்யூட்ரி சுரப்பியில் வந்து இரண்டு வகைகள் இருக்குது. அதாவது ஆன்டீரியர் பிட்யூட்ரி சுரப்பி, அது மட்டும் இல்லாமல் போஸ்டீரியர் பிட்யூட்ரி சுரப்பி. ஆன்டீரியர் பிட்யூட்ரினா வந்து முன்பகுதி, போஸ்டீரியர்னா வந்து பின்பகுதி. இந்த ஆன்டீரியர் பிட்யூட்ரி சுரப்பியில் இருக்கக்கூடிய ஒரு சுரப்பி தான் பார்த்தீங்கன்னா thyroid சுரப்பின்னு சொல்கிறாங்க. இப்போது நம்ம இந்த தைராய்டை பற்றி பார்க்கலாம். இந்த thyroid வந்து நம்ம உடம்புல எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா ஒரு பட்டர்ஃப்ளை ஷேப்பில் வந்து இந்த thyroid வந்து இருக்கும். எங்கன்னு பார்த்தீங்கன்னா நம்மளுடைய கழுத்து பகுதியில் தான் இந்த thyroid சுரப்பி வந்து இருக்குது. இந்த thyroid சுரப்பி என்ன பண்ணுதுன்னு பார்த்தீங்கன்னா நம்ம உடம்புல நம்ம இதய துடிப்பையே வந்து கண்ட்ரோல் பண்ணுது. அது மட்டும் இல்லாமல் பேசல் மெட்டபாலிக் ரேட்டையும் வந்து என்ன பண்ணுதுன்னா வந்து தூண்டி விடுது. அது மட்டும் இல்லாமல் இந்த thyroid சுரப்பி வந்து செக்ரீட் பண்ணுற, அதாவது தூண்டி விடுகின்ற ஹார்மோன் பேர் தான் பார்த்தீங்கன்னா thyroid ஸ்டிமுலேட்டிங் ஹார்மோன் சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் T three and T four. T three அப்படின்னு பார்த்தீங்கன்னா ட்ரை அயோடோ தைரோனின், டி ஃபோர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா தைராக்சின் என்ற இரண்டு ஹார்மோனுமே வந்து இந்த thyroid சுரப்பியில் வந்து இருக்குது. இந்த thyroid சுரப்பியால் வரக்கூடிய பிரச்சனை தான் பார்த்தீங்கன்னா hypothyroidism அண்டு hyperthyroidism சொல்கிறாங்க. இந்த hypothyroidism வந்து அதிகப்படியான பெண்களுக்கு மட்டும் வருது. பெண்களை சொல்ல முடியாது, ஆண்களுக்குமே வந்து வருது. இது எதனால் வருது அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம thyroid சுரப்பி வந்து போதுமான ஹார்மோனை வந்து ஸ்டிமுலேட் பண்ணாமல் போனால் தான் நமக்கு வந்து இந்த hypothyroidism வந்து வருது. சரி, இப்போ hypothyroidism வந்துருச்சு. ஸோ நம்ம வந்து எப்படி கண்டுபிடிக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்மளுடைய பிளட் டெஸ்ட். ஸோ பிளட் டெஸ்ட்டில் வந்து நம்ம முக்கியமாக ஃபோக்கஸ் பண்ணுறது என்னன்னு பார்த்தீங்கன்னா T three, T four and T S H. டிஎஸ்ஹெச்னா என்னதுன்னா thyroid stimulating hormone. T three and T ஃபோர்னா try iodo thyronine and thyroxine. அப்போது இந்த ஹைப்போதைராய்டிசத்தில் இந்த டிஎஸ்ஹெச் லெவல் வந்து ரொம்ப அதிகமாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் T three and T four level வந்து கம்மியாக இருக்கும். அப்போ டிஎஸ்ஹெச் அதிகமாக இருந்து T three T four level வந்து கம்மியாக இருந்துச்சுன்னா அதை தான் நம்ம வந்து ஹைப்போதைராய்டிசம்னு சொல்கிறோம்.
இப்போ நமக்கு ஹைப்போதைராய்டிசம் வந்துருச்சு. நமக்கு என்னென்ன அறிகுறிகள் இருக்கும் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, ஃபஸ்ட்டு வந்து வெயிட் கெயின், அதாவது உடலுடைய எடை வந்து அதிகமாகும். இரண்டாவதாக பார்த்தீங்கன்னா வந்து ரத்த அழுத்தம் வந்து குறையும். மூன்றாவதாக பார்த்தீங்கன்னா இருதய துடிப்புமே வந்து கம்மியாகும். அது மட்டும் இல்லாமல் பெண்களுக்கு மாதவிடாயில் பிரச்சனைகள் வந்து ஏற்படும். அது மட்டும் இல்லாமல் இன்னும் முக்கியமாக பார்த்தீங்கன்னா மிக்ஸ் எடிமான்னு சொல்லுவாங்க. மிக்ஸ் எடிமா அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்மளுடைய முகப்பகுதியில் வந்து வீக்கம் வந்து அதிகமாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் அந்த ஹைப்போதைராய்டிசம் உள்ள பேஷண்ட் வந்து எப்படி இருப்பாங்கன்னு பார்த்தீங்கன்னா அவங்களால இன்டாலரன்ஸ் டு கோல்டு, அதாவது குளிரை வந்து அவங்களால தாங்கவே முடியாது. இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஒரு முக்கிய அறிகுறியாக வந்து இந்த ஹைப்போதைராய்டிசம் இருக்குது. அப்போ ஹைப்போதைராய்டிசம் வந்துருச்சு, ஸோ நம்ம கண்டுபிடிச்சாச்சு. ஸோ இதுக்கான ட்ரீட்மெண்ட் என்னன்னு பார்த்தீங்கன்னா நம்ம மருத்துவரை ஆலோசிச்சுட்டு அவங்க நம்மளுக்கு மாத்திரை கொடுப்பாங்க. அதாவது நமக்கு எந்த அளவுக்கு வந்து டோசேஜோ அதுக்கு தகுந்த மாதிரி தைரோநார்ம் என்ற ஒரு ஹார்மோன் டேப்லெட்டை வந்து கொடுப்பாங்க. இது எப்படி கிடைக்கணும், நமக்கு வந்து twenty five mics, fifty, seventy five, hundred, one twenty five மைக்ஸில் வந்து இருக்குது. அப்போது நமக்கு எவ்வளோ தேவையோ அதை டாக்டருடைய அறிவுரைப்படி நம்ம என்ன பண்ணிக்கலாம்னா இந்த டேப்லெட்டை வந்து நம்ம எடுத்துக்கலாம். பட் இந்த டேப்லெட்டை நம்ம எப்போ எடுக்கணும்னு பார்த்தீங்கன்னா, அதாவது எம்டி ஸ்டொமக், அதாவது காலையில் எழுந்திரிச்ச உடனே நம்ம என்ன பண்ணணும்னா சாப்பிடாம என்ன பண்ணணும்னா இந்த thyroid டேப்லெட், அதாவது தைரோநார்ம் என்ற நம்ம டேப்லெட்டை வந்து எடுக்கணும். ஸோ இந்த வீடியோ பிடிச்சதுன்னா மறக்காமல் நம்ம சேனலை லைக் பண்ணிக்கோங்க, ஷேர் பண்ணிக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.